Tubetamil வணக்கம். ஈரான் விடிகாலை செய்திகள் சொல்வதென்ன? அமெரிக்காவினுடைய தாக்குதலினால் ஈரானினுடைய அணுகுண்டு செயற்பாடுகள் இரண்டு வருடங்கள் தாமதமாகிவிட்டது என்று அமெரிக்காவினுடைய பென்டகன் பேச்சாளர் தெரிவித்தார். இரண்டாவது, இன்று முதல் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தில் இருந்து கொண்டு பக்கச்சார்பாக செயற்படுகின்ற ஐ ஏ இ ஏ என்கின்ற உலகத்தின் அணுகுண்டு உருவாக்க தடை பிரிவுடனான சேர்ந்து இயங்கும் தொழிற்பாடுகள் நிறுத்தப்படுகின்றன என்று கடந்த ஜூன் மாதம் ஈரானினுடைய பாராளுமன்றம் இயற்றிய சட்டம் மூலம் இன்று ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியானுடைய கையெழுத்துடன் சட்டமாக அங்கீகரிக்கப்பட்டது. தொடர்பு அறுந்தது. ஐக்கிய நாடுகள் சபையின் பிடியிலிருந்து ஈரான் விடுதலை விட்டு விடுதலை பெற்று நிப்பாய் அந்த சிட்டு குருவியைப் போல. அறுபது நாள் யுத்த நிறுத்தம், ஹமாஸ் இணக்கம், இஸ்ரேலுடன் பேச்சுக்களை ஆரம்பிக்க தயாராகி கொண்டிருக்கின்றது. ஆனால் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சையும் அவருடைய நேரத்திற்கு ஒரு கதையையும் தாங்கள் கேட்க தயாரில்லை என்றும், ஆனால் இந்த போரை முடிவிற்கு கொண்டு வருவதற்காக பேச தொடங்கி இருக்கின்றோம் என்றும் அறிவித்திருக்கின்றார்கள். மூன்று வருட காலமாக உக்ரைனை வெல்ல முடியாத ரஷ்யாவினுடைய சக்கட்டை இராணுவம் ஐரோப்பா முழுவதையும் வெல்ல போகின்றது என்று ஐரோப்பிய தலைவர்கள் கதை விட்டு திரிகின்றார்கள். இதன் மூலமாக அமெரிக்காவினுடைய ஆயுத விற்பனைக்கு தரகு வேலை பார்க்கின்றார்கள் என்று ஸ்பானியாவினுடைய முன்னாள் பிரிகேடியர் ஜெனரல் வடக்கு ஐரோப்பிய தலைவர்கள் மீது காட்டமான சீற்றம் தள்ளாடுகின்றது. டொனால்ட் ட்ரம்பினுடைய பட்ஜெட் இதுவரை அவருடைய ரிப்பப்ளிகன் கட்சியைச் சேர்ந்த ஆறு பேரே அவருக்கு எதிராக வாக்களிப்பதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய எதிர்காலம் இருள் மிகுந்த காலமாக அமையப் போகின்றது என்று டொனால்ட் ட்ரம்பினுடைய பட்ஜெட்டின் பின்னதாக அமெரிக்க அறிவியல் உலகம் கவலைப்படுவதாக செய்தி ஒன்று தெரிவிக்கின்றது. உலகத்தின் மோசமான சிறை கொட்டடிகள் என்ற பெயரில் தென் அமெரிக்காவில் பிரேசில் உட்பட ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளினுடைய சிறை கொட்டடிகள் உலக முதன்மை பெற்று வந்தன. அவற்றையெல்லாம் தூள் பொறியாக்கி இத்தாலியினுடைய சிறை கொட்டடிகள் படுமோசமாக இருப்பதாக இன்னொரு அதிர்ச்சி செய்தி வந்திருக்கின்றது. சிறை கொட்டடிகளினுடைய தரம் குன்றிய சேவையால் இதுவரை முப்பத்தி மூன்று பேர் தற்கொலை செய்திருக்கின்றார்கள் சிறை கொட்டடிகளுக்குள் என்பது அதிர்ச்சி செய்தி. இன்று முதல் டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய தலைமை பதவியை ஏற்கின்றது. இன்று ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய ஆணையர் ஊர்சுலா வோண்டர்லைன் உட்பட இருபத்தி ஏழு நாடுகளினுடைய முன்னணி தலைவர்கள் டென்மார்க்கிற்கு வருகின்றார்கள். டென்மார்க் ஓகூஸ் நகரத்தினுடைய வான்பரப்பு மூடப்பட்டு போக்குவரத்துகள் தடுக்கப்பட்டு மன்னர் குடும்பத்தினுடைய வருகையோடு ஓகூஸ் நகரம் களை கட்டி இருக்கின்றது. இனிமேல் ஐரோப்பாவினுடைய முக்கிய நகரமாக ஓகூஸ் திகழப் போகின்றது. ஆறு மாத காலங்கள். போலந்து நாடு போர் சன்னதை சங்கெடுத்து ஊதி இருக்கின்றது. மூன்று புதிய ஆயுத தொழிற்சாலைகளை அமைப்பதாக அறிவித்து ஒரு வருடத்திற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆர்ட்டிலரி கிரனேட்டுகளை உருவாக்குவதற்கான பணத்தை மூன்று நிறுவனங்களுக்கு வழங்கி சன்னத ஆட்டம் ஆடியிருக்கின்றது. வராத போருக்கு வருகின்றது என்ற சங்கூதி ஆயுதத்திற்கு பணத்தை கொட்டும் ஐரோப்பா வந்துவிட்ட வறுமைக்காக எதையும் செய்யாமல் இருக்கின்றது. கோமாளிகள் கும்மாளம் என்கின்றது உலகம். இன்று காலை முதல் மதியம் வரை நடந்திருக்கின்ற உலகத்தின் முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு.
சற்று முன் ஈரானினுடைய அதிபர் மசூத் பெசஸ்கியான் ஈரானிய அரசினால் இயற்றப்பட்ட ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்துடன் இணைந்து செயற்படுவதில்லை என்ற உறுதியான முடிவெடுத்த சட்டமூலத்தில் கையொப்பமிட்டார். சட்டம் அமுலுக்கு வந்தது. ஈரானினுடைய பாராளுமன்றம் ஏன் இந்த சட்டத்தை இயற்றி ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய அணுகுண்டு பரவலாக்க கண்காணிப்பு குழுவாகிய ஐ ஏ இ ஏ உடன் சேர்ந்து இயங்க மாட்டேன் என்று கூறுகின்றது? அதற்கான பதில், முதலாவது இவர்கள் பக்கச்சார்பான வேலையை செய்கின்றார்கள். ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் என்றால் உலகில் அனைவருக்கும் பொதுவான ஸ்தாபனம். அத்தகைய ஒரு பொதுவான ஸ்தாபனத்தில் இருக்கும் இவர்கள் ஈரானினுடைய யுரேனியம் செறிவூட்டல் பகுதியின் மீது அமெரிக்காவும் இஸ்ரேலும் பதினான்கு பங்கர் பூஸ்டர் குண்டுகளை வீசிய பொழுது எந்த விதமான கண்டனமும் அதிருப்தியும் தெரிவிக்காமல் இருந்தார்கள். இதன் மூலமாக தாக்குதலை அவர்கள் உற்சாகப்படுத்தி இருக்கின்றார்கள். இவர்களை பொறுத்தவரையில் இவர்களுக்கு நன்கு தெரியும் ஈரான் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்கின்றது, இது குண்டு வீசுவதற்குரிய நேரம் அல்ல என்றாவது ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் மௌனமாக இவர்கள் இருந்தார்கள். அது மாத்திரம் அல்லாமல் ஈரான் இரண்டு மாதத்தில் அணுகுண்டுகளை உருவாக்க தொடங்கிவிடும் என்றும் கூறினார்கள். இத்தகையவர்கள் எப்படி கண்காணிப்பாளராக இருக்க முடியும்? பக்கச்சார்பான மத்தியஸ்தரை அழைத்து ஆட்டத்தை விளையாட முடியாது, இவர்களை முதலில் தூக்கி வீச வேண்டும் என்று தூக்கி வீசி இருக்கின்றார்கள். அதேவேளை மேலதிக நியாயம், உக்ரைனில் இருக்கின்ற ஜர்போரிச்சா என்கின்ற அணுசக்தி உலை மீது ரஷ்யாவினுடைய கிரனைட்டுகள் எங்காவது தொலைவில் விழுந்தாலே ஐ ஏ இ ஏ கடுமையான கூச்சலிட்டு அணு கரு கதிர் கசிவு ஏற்பட போகின்றது என்று ஒப்பாரி வைப்பது வழமை. அப்படி இருக்க யுரேனியம் செறிவூட்டல் பகுதியிலே அமெரிக்கா பங்கர் பூஸ்டர் என்கின்ற பதினான்கு குண்டுகளை வீசிய பொழுது அங்கே ரேடியோ ஆக்டிவ் ஏற்படாது என்று இவர்கள் மௌனமாக இருந்தார்களே, உக்ரைனில் இவர்களுடைய நியாயம் என்ன? ஈரானில் இவர்களுடைய நியாயம் என்ன? இவர்கள் உலகத்திற்கு பொதுவானவர்களா என்று கேட்டால் இல்லை. ஆகவே இவர்களுடன் சேர்ந்து இயங்க முடியாது என்பது ஈரானினுடைய நியாயமாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஈரான் தொடர்பாக அமெரிக்கா என்ன சொல்லுகின்றது? அமெரிக்காவினுடைய இராணுவ தலைமையகமாகிய பென்டகனுடைய பேச்சாளர் சி என் பர்னல் ஆவேச கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அமெரிக்கா ஈரானுக்கு அடித்த அடி சாதாரண அடி அல்ல, மரண அடி. மேலும் இரண்டு ஆண்டு காலம் செல்லும் அவர்கள் மீண்டெழுந்து யுரேனியம் பிரிப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு என்று கூறியிருக்கின்றார். இது சரியான கருத்தா என்பதை அவரே ஊர்ஜிதம் செய்து பார்த்திருக்க வேண்டும். ஏனென்றால் முதலாவதாக அமெரிக்காவில் இது தொடர்பாக பலவேறு விதமான கருத்துக்கள் வந்திருக்கின்றன. முதலாவது கருத்து, பதினாறு லாரிகளில் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்துடன் ஈரான் தப்பியோடிவிட்டது, சி என் என் செய்தி வெளியிட்டது அமெரிக்காவில் இருந்துதான். இரண்டாவது, முற்றாகவே துடைத்தெறியப்பட்டு விட்டது ஈரானினுடைய அணுகுண்டு முயற்சிகள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியது அமெரிக்காவில் இருந்துதான். இப்பொழுது இரண்டாண்டுகளில் வரப்போகின்றது என்றால் அதற்கும் இதற்கும் இடைவெளி இருக்கின்றது. மூன்றாவது, மூன்று இடங்களில் போர்டோவ் என்கின்ற இடத்தில் மட்டுமே அமெரிக்காவினுடைய தாக்குதல் நடைபெற்றது, மற்ற இரண்டு இடங்களையும் கோட்டை விட்டு விட்டது என்று பல ஊடகங்கள் அமெரிக்காவில் இருந்தே எழுதின.
நான்காவது, ஈரான் இரண்டு மாதங்களில் எழுந்துவிடும் என்று ஐ ஏ இ ஏ என்கின்ற ஐநாவினுடைய அமைப்பே கூறியிருக்கின்றது. ஐந்தாவது, ஈரான் பணிகளை தொடங்கிவிட்டது, அங்கு பாரிய வாகனங்கள் எல்லாம் நிற்கின்றன என்று அமெரிக்காவினுடைய மெக்சர் சேட்டலைட் தான் நேற்று முன்தினம் செய்தி வெளியிட்டது. இதில் எந்த செய்தி சரியானது என்பதை சீர்தூக்கி பென்டகன் சரியாக ஆய்வு செய்து இதுதான் சரியானது என்று உறுதிப்படுத்தாமல் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கின்றதா என்பது உற்று நோக்கப்பட வேண்டிய விடயமாகும். இஸ்ரேலுடன் பேசுவதற்கு தயார் என்று ஹமாஸ் அமைப்பு அறிவித்திருக்கின்றது. ஹமாஸ் இனிமேல் ஏன் இஸ்ரேலுடன் பேச வேண்டும்? யுத்தத்தை இனியும் தொடராமல் இருப்பதற்காக பேச வேண்டும். ஹமாஸ் அமைப்பினுடைய கையில் அதிகாரத்தை தரமாட்டேன் என்ற இஸ்ரேல் இப்பொழுது ஹமாசுடன் பேசுகின்றது என்றால் ஹமாஸை விரட்ட முடியவில்லை என்பது கருத்தாகும். அறுபது நாட்கள் யுத்த நிறுத்தம் ஏற்றுக்கொள்ளுகின்றோம். ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் நித்த பித்தம் சணல்வாதம் போல பல பல கருத்துக்களை கூறுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது, நாங்கள் எங்களுடைய பாதையில் செல்வோம் என்றிருக்கின்றார்கள். மூன்றாவது, நிபந்தனை புள்ளிகள் எல்லாவற்றையும் மேசையில் வைத்து பேசுவதற்கு தயார் என்றும் தெரிவித்திருக்கின்றார்கள். அடுத்த வாரம் முதல் உத்தியோகபூர்வமற்ற பேச்சுக்கள் ஆரம்பித்து அதன் அடுத்த கட்டமாக உத்தியோகபூர்வமான பேச்சுக்கள் ஆரம்பிக்க போகின்றன. எப்படி தலபான்களிடம் ஆப்கானிஸ்தானை விட வேண்டிய சூழல் வந்ததோ அது போன்ற ஒரு சூழல் இங்கும் வருகின்றதா என்பது தெரியவில்லை. ஆனால் பேச்சுக்கள் அதே பாதையில் தான் செல்லுகின்றன. வடக்கு ஐரோப்பிய தலைவர்கள் தெற்கு ஐரோப்பிய தலைவர்களை விட போர் பற்றிய அச்சமூட்டலை மக்கள் மத்தியில் மிகைப்படுத்தி கூறி வருகின்றார்கள் என்றும், இவர்கள் அமெரிக்காவினுடைய அதிபரை உச்சி குளிர வைத்து போர் ஒன்று வரப்போகின்றது என்கின்ற மாய பின்பத்தை உருவாக்கி அதன் மூலமாக அமெரிக்க ஆயுதங்களை விற்பனை செய்வதற்கான தரகு வேலையை செய்கின்றார்கள் என்று கண்டித்திருப்பவர் ஸ்பானியாவினுடைய முன்னாள் பிரிகேட் ஜெனரலாக இருந்தவரும் ஈராக் போர்க்களம் சென்றவரும் ஆகிய ஜொய்ச என் டியூக் டி அயலா என்பவராகும். இவருடைய கருத்து டென்மார்க்கினுடைய முன்னாள் நேட்டோ செயலராக இருந்த ஆனஸ்போ ராஸ்முசன் இப்பொழுது அவர் அமெரிக்காவிடமிருந்து ஆயுதங்களை விற்பனை செய்வதிலும் முக்கிய ஒருவராக இருக்கின்றார். ஸ்பானியா மொத்த தேசிய வருமானத்தில் ஐந்து வீதத்தை நேட்டோவிற்கு ஒதுக்க மாட்டேன் என்று கூறியதற்காக சபை குழப்பி என்று பேசியிருந்தார். ஆனால் அவருடைய கருத்து சரியானது அல்ல என்றும் வீணான போர் பீதியை கிளப்புகின்றார் என்றும் அவர் மீதும் காட்டமான விமர்சனத்தை வைத்திருக்கின்றார். நேட்டோவில் அங்கத்துவம் வகிக்கின்ற நாடுகள் எல்லாம் தங்களுடைய மொத்த தேசிய வருமானத்தில் ஐந்து வீதத்தை படைத்துறைக்கு ஒதுக்க வேண்டும், இல்லையேல் அமெரிக்கா நேட்டோவை விட்டு விலகிவிடப் போகின்றது என்ற மிரட்டல் நாடகம் நடைபெற்று இப்பொழுது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்திற்கு உள்ளாக ஐந்து வீதத்தை செலுத்துகின்றோம் என்ற நிலைக்கு கட்டாயத்தின் பேரில் நேட்டோ நாடுகள் வந்திருக்கின்றன. ஆனால் ஸ்பானியா இதை மறுக்கின்றது. ஒன்று தசம் இரண்டு எட்டு வீதமே ஒதுக்குகின்றது, இரண்டு தசம் ஒரு வீதத்திற்கு மேல் செல்ல மறுக்கின்றது. இதே நிலைதான் இத்தாலி, போர்த்துக்கல் போன்ற நாடுகளிலும் இருக்கின்றது. ஏனென்றால் இது சரிதானா என்ற கேள்வி அந்த நாடுகளினுடைய தலைவர்களிடையே இருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஐந்து வீதம் என்றால் அது ஓர் இலக்கம். முந்தைய அமெரிக்க அதிபரனுடைய பதவி காலத்தில் இரண்டு வீதத்தை எல்லோரும் செலுத்த வேண்டும் என்கின்ற பொழுது அப்பொழுதும் இலக்கமாகத்தான் அது இருந்தது, எல்லோரும் செலுத்தினார்கள். இப்பொழுது அவர் ஐந்து வீதம் என்கின்றார். ஐந்து வீதத்தை ஒதுக்கினால் ஐரோப்பா பாதுகாக்கப்பட்டு விடுமா என்பதற்கு எந்த கேரண்டியும் கிடையாது. அவர் தன்னளவில் கூறுகின்றார் ஐந்து வீதம் என்று, நாளை பத்து வீதம் என்றால் அதையும் ஒதுக்கப் போகின்றார்கள். இல்லை நான்கு வீதம் என்றால் அதுதான் சரி, ஐரோப்பா பாதுகாக்கப்படும் என்று இவர்கள் ஊளையிடப் போகின்றார்கள். இவர்களை பொறுத்தவரையில் இந்த ஐந்து வீதத்தினுடைய பெருமானம் என்ன என்று தெரியாது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். ஐந்து வீதம் என்பது ஓர் இலக்கமே, அதற்கும் பாதுகாப்பிற்கும் எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு நாடு எப்படி இருக்கின்றது, அந்த நாட்டினுடைய எதிர்கால பிரச்சனை என்ன, அதனுடைய இராணுவத்தை அதற்கேற்ப எப்படி கட்டியமைக்க வேண்டும் என்பதை அந்த நாடு திட்டமிடுமாக இருந்தால் அதற்கேற்ற அளவுதான் பணத்தை ஒதுக்க வேண்டுமே அல்லாமல் அமெரிக்க அதிபர் ஐந்து வீதம் என்றவுடன் இந்த நாட்டுக்கு பாதுகாப்பு வந்துவிடும் என்று நினைப்பதை போன்ற கேலிக்கூத்து கிடையாது என்கின்றார் அவர். இவர்கள் ஆயுத தொழிலை பெருக்க பூச்சாண்டி காட்டுகின்றார்கள் என்பதும் பாவம் ரஷ்யாவை ஓர் எதிரியாக கொண்டு வந்து நிற்பாட்டி இருக்கின்றார்கள். போலந்து, பின்லாந்து, பால்டிக் நாடுகளின் மீது ரஷ்யா ஆக்ரோஷ தாக்குதல் நடத்த போகின்றது என்றும் கூறி வருகின்றார்கள். ஆனால் உண்மையில் ரஷ்யாவினுடைய நிலை அதுவா என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உக்ரைனிய படைகள் ரஷ்யாவினுடைய குர்ஸ்க் நகரத்திற்கு உள்ளே நுழைந்தன. அவர்களை தங்களுடைய நாட்டிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு ஏழு மாத காலம் ரஷ்யா படாத பாடுபட்டது. உக்ரைனில் ஒரு சின்னஞ்சிறிய நகரத்தை பிடிப்பதற்கு மூன்று மாத காலம் ரஷ்யாவினுடைய ஒட்டுமொத்த இராணுவ இயந்திரமும் மூச்சிறைக்க போராட வேண்டி இருக்கின்றது. இப்படியான பின்தங்கிய ஒரு களிசடை இராணுவத்தை வைத்து புட்டின் ஐரோப்பா முழுவதையும் கைப்பற்றப் போகின்றார் என்றும் அவருக்கு எதிராக ஆயுதங்களை வேண்டுங்கள் என்றும் கூறுவது எத்தனை பெரிய கோமாளித்தனம் என்பது இவருடைய கருத்தாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய விருப்பம் ஐந்து வீதத்தை உயர்த்துங்கள், ஆனால் என்னிடமே ஆயுதம் வேண்ட வேண்டும் என்கின்றார்கள். அவருடைய ஆயுதங்கள் என்ன? பாரிய ஜெட் விமானங்கள், பாரிய பீரங்கி கட்டமைப்புகள், பாரிய ஏவுகணை கட்டமைப்புகள். இவற்றிற்காக நாட்டின் செல்வம் எல்லாவற்றையும் அமெரிக்காவிடம் ஒப்படைக்க வேண்டி இருக்கின்றது. ஆனால் உண்மையாக நடைபெறுகின்ற தாக்குதல் எது? சைபர் தாக்குதல் நடைபெறுகின்றது. அதை தடுப்பதற்கு டொனால்ட் ட்ரம்ப் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை. சிறு சிறு பயங்கரவாத குழுக்களை தடுப்பதற்கான முயற்சிகள் அது பற்றியும் அவருக்கு அக்கறை இல்லை. அவற்றினுடைய பட்ஜெட் சிறியதாக இருப்பதனால் அதில் அவர் நாட்டம் கொள்ளவும் இல்லை. எதிர்கால போரானது பாரிய ஜெட் விமானம், பாரிய பீரங்கி, பாரிய ஏவுகணை கட்டமைப்புகள் எல்லாவற்றையும் தூள் பொறியாக்கிவிட்டு ஆளில்லா விமானங்களுக்குள் செல்ல போகின்றது தெரியாமல் இவற்றை வீணாக இறக்க வேண்டிய ஒரு நெருக்குவாரத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். ஐந்து வீதம் ஐந்து வீதம் ஒதுக்கினாலும் பாதுகாப்பில்லை, ஐம்பது வீதம் ஒதுக்கினாலும் பாதுகாப்பில்லை. நேட்டோ நாடுகள் எல்லோரும் ஒன்றாக நிற்பார்களாக இருந்தால் ரஷ்யா அந்த இடத்திற்கு வராது. ஆயுத செலவு என்பது தேவையை பொறுத்தது. பத்து பேர் சாப்பிட வருகின்றார்கள் என்றால் பத்தாயிரம் பேருக்கு சமையுங்கள் என்று கூறுவது அபத்தமான ஒரு செயல் என்கின்றார். இந்த விமர்சனம் இன்று பெர்லின்ஸ்க பத்திரிகையில் வந்திருக்கின்றது. இதேபோல இத்தாலியில் டூரிஸ்ட் நகரமாகிய கலியாரியில் நடைபெற்றிருக்கின்ற சம்பவம் இத்தாலி முழுவதையும் அதிர வைத்திருக்கின்றது. ஐம்பத்தி ஆறு வயதுடைய சாண்டோ அர்ஷு என்பவர் சிறை கொட்டடியில் தற்கொலை செய்திருக்கின்றார். எதற்காக தற்கொலை செய்தார்? சிறை கொட்டடியினுடைய மிக மோசமான நிலை, ஒரு மனிதன் வாழ்வதற்கு முடியாத ஓர் இடமாக இத்தாலியின் சிறை கொட்டடிகள் இருக்கின்றது. அறுபத்தி இரண்டாயிரம் பேர் இத்தாலியில் சிறைகளில் இருக்கின்றார்கள். ஆனால் அதற்கு ஏற்ப இத்தாலியினுடைய சிறை கொட்டடிகள் நவீனமயப்படுத்தப்படவில்லை. அவை மிக மிக பழையவையாக இருக்கின்றன.
துருக்கியினுடைய சிறை கொட்டடிகளாக மிட்நைட் எக்ஸ்பிரஸில் பார்த்த சிறை கொட்டடியும் இப்பொழுது பிரேசிலில் இருக்கின்ற மோசமான சிறை கொட்டடிகளும், இதுபோல ஆசிய நாடுகளில் இருக்கின்ற மோசமான சிறை கொட்டடிகள், ஆப்பிரிக்காவில் கொங்கோவில் இருக்கின்ற சிறை கொட்டடி எல்லாவற்றையும் தாண்டிய மோசமான சிறை கொட்டடி ஐரோப்பாவிலும் இருக்கின்றது என்பதுதான் அதிர்ச்சி செய்தியாகும். இப்படி தரமற்ற சிறை கொட்டடி காரணமாக இத்தாலியினுடைய சிறை கொட்டடிகளில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு தொண்ணூற்றி ஒரு பேர் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். இந்த சிறை கொட்டடிகள் வசதி குறைந்த நரகமாக இருக்கின்றன. இரண்டாவது, மிக மிக பழைய அழுக்கு சாக்கடைகளாக இருக்கின்றன. மூன்றாவது, கைதிகள் நெரிசல் மிகப்பெரிய சிக்கலாக இருக்கின்றது. நாலாவது, சுகாதார சீர்கேடு இருக்கின்றது. ஐந்தாவது, பாலியல் பலாத்காரங்கள் மிக பெரும் சிக்கலாக இருக்கின்றது. ஆறாவது, இது இத்தாலி மனித உரிமைகளை மீறுகின்ற செயல் என்ற கண்டனம் வந்திருக்கின்றது. திட்டமிட்ட முறையில் மக்களை கொண்டு சென்று அடைக்கின்றார்கள் என்றும் இது அவமானகரமான செயல் என்றும் செய்தி தெரிவிக்கின்றது. இத்தாலி நாட்டினுடைய அதிபர் கூட இதை ஏற்றுக்கொள்ளுகின்றார். ஆனால் இத்தாலியினுடைய கடும்போக்கு பெண் பிரதமராகிய ஜியோர்ஜியா மெலனி அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. புதிய சிறை கொட்டடிகள் தேவையில்லை, மற்றவர்களையும் பிடித்து அங்கே அடையுங்கள் என்று கூறுகின்றார். அமெரிக்கா சென்று டொனால்ட் ட்ரம்புடன் நட்பாக பழகி அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மாஸ்குடன் கூட இருந்து புகைப்படம் எடுத்து பணக்காரர்களுடன் உறவு வைத்திரு பணக்காரர்களுடன் உறவு வைப்பதே மிகச் சிறப்பென்று கருதுகின்ற இந்த பெண்மணி சிறை கொட்டடி பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் இருக்கின்றார் என்பது இவர் மீதான இன்றைய விமர்சனமாகும். டொனால்ட் ட்ரம்பினுடைய பட்ஜெட் விவாதத்தில் இருக்கின்றது. அவருடைய கட்சியாகிய ரிப்பப்ளிக்கனை சேர்ந்த ஆறு பேரை இப்பொழுது எதிர்ப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். பணக்காரர்களுக்கு வரி குறைப்பும் சமூக நல திட்டங்களில் வெட்டும் ஏற்படுத்திய இந்த பட்ஜெட் ஆனது எதிர்காலத்தில் இருள் நிறைந்த பாதைக்குள் அமெரிக்காவை அழைத்து செல்லும் என்று அங்கிருக்கும் பொருளாதார நிபுணர்கள் கவலை வெளியிடுகின்றார்கள். டொனால்ட் ட்ரம்பினுடைய பாதை சரியானதாக இருந்தால் இன்று அமெரிக்க டாலரினுடைய பெறுமதி யூரோவுடன் ஒப்பிட்டால் பதிமூன்று வீதம் வீழ்ச்சி கண்டிருக்கின்றது. பொருளாதார பாதை தவறு என்பதன் அடையாளத்தில் இதைவிட வேறொரு அடையாளம் தேவையில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவினுடைய காலஞ்சென்ற அதிபர் நிக்சன் இதுபோல தங்கத்தினுடைய பெறுமதியை நிலையான பெறுமதியிலிருந்து மாற்றிய பொழுது தங்கம் திரவ நிலைக்கு வந்த பொழுது அதனால் பெருந்தொகையான பணம் அச்சடிக்கப்பட்டது. ஆனால் வேலையில்லா திண்டாட்டம் ஏற்பட்டு பெரும் பிரச்சனை ஏற்பட்டது. அதுபோல ஒரு சூழ்நிலைதான் இப்பொழுதும் ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் நிக்சன் காலம் வேறு, டொனால்ட் ட்ரம்பினுடைய காலம் வேறு, ஆனால் நோய் ஒன்றுதான் என்று கூறுகின்றார்கள். எனவே என்ன செய்ய போகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் தெரியவில்லை. ஐரோப்பிய ஒன்றியத்தின் இருபத்தி ஏழு நாடுகளிலும் ஆறு மாசத்திற்கு ஒரு தடவை ஐரோப்பிய ஒன்றிய தலைவராக ஒரு நாடு வரும். அந்த வகையில் இன்று முதல் டென்மார்க் நாடு ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவராக ஆறு மாத காலத்திற்கு வருகின்றது. டென்மார்க்கினுடைய இரண்டாவது தலைநகரமாகிய ஓகோஸ் இன்று விழா கோலம் பூண்டிருக்கின்றது. வான்பரப்பு தடுக்கப்பட்டிருக்கின்றது. முக்கிய தலைவர்கள் வருவதனால் ஐரோப்பிய ஒன்றிய ஆணையர் ஊர்சுலா வோண்டலைன் அவரோடு இருபத்தி ஏழு நாடுகளினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் வருகின்றார்கள். இவர்களுடைய வருகை காரணமாக பெருவிழா நடைபெறுகின்றது. டென்மார்க்கினுடைய அரச குடும்பத்தினரும் அங்கு சமூகம் அளித்திருக்கின்றார்கள். காலை ஒன்பது மணியில் இருந்து களை கட்டி இருக்கின்றது. இதனால் அப்பகுதி போக்குவரத்துகள் எல்லாம் தடுக்கப்பட்ட நிலையில் பலத்த போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டிருக்கின்றது. இது ஒரு முக்கியமான காலகட்டம். ஐரோப்பிய ஒன்றியம் முக்கிய முடிவுகளை எடுக்கின்ற காலகட்டம். எனவே ஐரோப்பிய தலைவர்கள் டென்மார்க் நோக்கி தொடர்ந்து வருவார்கள் என்பதும் டென்மார்க்கினுடைய பொருளாதாரத்திற்கு அது பலமாக அமையும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. டென்மார்க் ஐரோப்பிய ஒன்றியத்திற்கு தலைமை தாங்குவது இதுதான் முதல் தடவை அல்ல, இதற்கு முன்னரும் தலைமை தாங்கி இருக்கின்றது. இவ்வாறு தலைமை தாங்குவதனால் உலகத்தில் எந்த விதமான மாற்றமும் ஏற்பட போவதில்லை. பத்தோடு ஒன்று பதினொன்று, அட அத்தோடு இது ஒன்று என்று பலர் தலைமை தாங்கி இருக்கின்றார்கள். ஐரோப்பிய ஒன்றியம் தன்னை பொறுத்தவரையில் சரியான முறையில் வீரியமாக எழும்ப தவறிவிட்டது என்பதுதான் அவர்கள் மீதான விமர்சனமாக இருக்கின்றது. இன்றிருக்கும் உலக நிலையில் இத்தனை நாடுகளையும் ஒன்றாக வைத்துக் கொண்டு ஐரோப்பிய ஒன்றியம் உன்னதமாக சாதித்தது என்ன என்ற கேள்விக்கு அவர்களிடம் விடை இல்லாமல் தான் இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.